Welcome to Maha's kitchen. நம்மளோட சேனலை இப்போ தான் புதுசாக பார்க்குறீங்கன்னா என்னோடய சேனலை மறக்காமல் லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற சின்ன சின்ன சமையல் வீடியோலாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். வாங்க இப்போ எப்படி நெய் மீன் கருவாடு முட்டை தொக்கு செய்கிறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு நான் ஐம்பது கிராம் அளவுக்கு நெய் மீன் கருவாடு வாங்கி அதை ஒரு பாத்திரத்தில் சேர்த்துக்கோங்க. தண்ணி கொஞ்சமாக சூடு பண்ணிவிட்டு அதையும் அதோடு சேர்த்துக்குங்க. தண்ணி கொதிக்க வேணாம், வெது வெதுன்னு இருந்தாலே போதும். ஒரு அஞ்சு நிமிஷம் ஊறட்டும் கருவாடு. இரநூறு கிராம் வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன். ரெண்டு சின்ன தக்காளி, கொஞ்சம் கருவேப்பிலை, கொஞ்சம் பச்சை மிளகா கட் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. அஞ்சு நிமிஷம் ஊறின கருவாடை இந்த மாதிரி தேய்ச்சி கழுவி எடுத்து வச்சுக்கோங்க. ரொம்ப தேய்ச்சி கழுவுனீங்கன்னா நெய் மீன் கருவாடுன்றதுனால தண்ணியிலேயே கரைஞ்சிரும். கொஞ்சம் கவனமாக கழுவி அதை எடுத்து வச்சுக்கலாம். இப்போ எண்ணெய் கொஞ்சம் தாராளமாகவே சேர்த்துக்கோங்க. நான் கடல் எண்ணெய் சேர்த்துருக்கேன். இப்போ கழுவி வச்சுருக்க நெய் மீன் கருவாடை அதை அதோட சேர்த்துக்குங்க, எண்ணெயோடு சேர்த்துக்குங்க. சேர்த்து அதை நல்லா பொன்னிறமாக அந்த மாதிரி பொரிஞ்சு வரவும் அதை ஒரு பாத்திரத்துக்கு எடுத்து மாற்றிக்கலாம். நம்ம பெரிய பீஸாக போட்ட கருவாடு மட்டும்தான் கரையாமல் வந்திருக்கு. மிச்சம் குட்டி குட்டி பீஸெல்லாம் எண்ணெயிலே கரைஞ்சிருச்சு. இப்போ கொஞ்சமாக கடுகு சேர்த்துக்குங்க. அந்த எண்ணெயோட கடுகு நல்லா பொரிஞ்சு வரவும் நம்ம இரநூறு கிராம் அளவுக்கு சின்ன வெங்காயம் கட் பண்ணி வச்சுருந்தோம், அதையும் அதோட சேர்த்து வதக்கிங்க. இந்த கருவாடு தொக்குக்கு சின்ன வெங்காயம் தான் ரொம்ப சூப்பராக இருக்கும். நீங்கள் பெரிய வெங்காயம் சேர்த்திங்கன்னா அது கொஞ்சம் இனிப்பு டேஸ்ட்டில் வந்துடும். சின்ன வெங்காயம்னா நல்லாயிருக்கும். அதனால் நீங்கள் சின்ன வெங்காயம் சேர்த்துக்கோங்க. ஒரு மூணு பச்சை மிளகா பொடிசாக கட் பண்ணது அதையும் சேர்த்து வதக்கிங்க. ரெண்டு கொத்து கருவேப்பிலை. நான் ரெண்டு சின்ன சைஸ் தக்காளியை பொடியாக கட் பண்ணியிருக்கேன், அதையும் அதோட சேர்த்து வதக்கி விடுறேன். இந்த கூட்டுக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. கருவாட்டில் ஏற்கனவே உப்பு இருக்கும், அதனால் கொஞ்சம் கம்மியாகவே சேர்த்துக்கோங்க. வெங்காயம் தக்காளி வதங்குறதுக்குள்ளே நம்ம அதுக்கு ஒரு மசால் ரெடி பண்ணிடலாம். இந்த மசாலா தான் இந்த கருவாடு கூட்டுக்கே ஹைலைட்டு. அதனால் மசால் ரெடி பண்ணிடுவோம். கொஞ்சமாக தேங்காய், ஒரு அஞ்சாறு வெள்ளைப்பூடு பல் சேர்த்துக்கோங்க. கொஞ்சம் சீரகம், ஒரு மூணு மிளகா வத்தல், கொஞ்சம் சோம்பு சேர்த்துக்கோங்க. ஒரு அஞ்சாறு மிளகு சேர்த்துக்கோங்க, நல்லா வாசனையாக இருக்கும். கொஞ்சம் மஞ்சத்தூள், மிளகாத்தூள் ஒரு அரை ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. நம்ம ஏற்கனவே பச்சை மிளகா வேறு சேர்த்துருக்கோம். பச்சை மிளகா, வத்தல், மிளகா பொடியெலாம் சேர்த்துருக்கிறதுனால காரம் எவ்வளோ தேவையோ அந்த அளவுக்கு சேர்த்துக்கோங்க. இப்போ நம்ம அதை நல்லா பேஸ்ட்டாக வலுவலுன்னு அரைச்சிட்டு வெங்காயம் தக்காளி வதங்கினோட சேர்த்து வதக்கி விடுங்க. நம்ம ஃப்ரெஷ்ஷாக மசாலா அரைச்சி சேர்க்குறதுனால அந்த கிரேவி வந்து ரொம்ப சூப்பராக நல்லா வாசனையாக இருக்கும். நல்லா எண்ணெய் பிரிஞ்சு இந்த மாதிரி வதங்கி வரட்டும். பச்சை வாசனையெல்லாம் போயிடுச்சு. இப்போ மிக்சி ஜார் கழுவுன தண்ணியை கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. உங்களுக்கு குழம்பா வேணால் கூட கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி கிரேவியாக தான் வைக்க போகிறேன், அதனால் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துருக்கேன். இப்போ நல்லா தொக்கு ரெடி ஆயிடுச்சு. இப்போ பொரிச்சு வச்சுருக்க கருவாடையும் அதோடு சேர்த்துட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா கொதி வரட்டும். மூடி எதுவும் போட வேணாம். அப்படியே வச்சுட்டிங்கன்னா அந்த கருவாடில் மசாலா எல்லாம் சேர்ந்துரும்.
நான் ஒரு மூணு முட்டையை வேக வச்சு வச்சுருக்கேன். அதையும் இந்த மாதிரி நீல வாக்கில் கட் பண்ணி இந்த கிரேவியோடு சேர்த்துக்குங்க. முட்டை கருவாடு ரெண்டும் மசாலா நல்லா சேர்ந்து வர அளவுக்கு பெரட்டி விடுங்க. புளிக்குழம்பு வச்சா என்ன புளிக்குழம்பா அப்படின்வாங்க, சாம்பார்னா சாம்பாரா அப்படின்வாங்க. இந்த மாதிரி கருவாடோ முட்டையோ வச்சு கொடுத்தோன்னா சத்தமே இல்லாமல் சாப்பிட்ருவாங்க. நீங்களும் இதை உங்கள் வீட்டில் வச்சு ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி வந்துச்சுன்னு மறக்காமல் என்னோடய சேனலில் கமெண்ட் பண்ணிடுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா என்னோடய சேனலை லைக் பண்ணி மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற சின்ன சின்ன வீடியோலாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். Thanks for வாட்சிங். அடுத்த ஒரு நல்ல வீடியோவில் பார்க்கலாம்.